இதெல்லாம் எப்படி நான் தொடங்குறேன், எனக்கு என்ன எப்படி மூமெண்ட் வருது, இதெல்லாம் எப்படி நடக்குது, திடீர்னு பார்த்தா நான் சிம்பிளாக செஞ்சுனே இருப்பேன். பார்த்தா தான் டிரான்ஸ்போர்ட் செய்வாங்க, எக்ஸ்போர்ட் செய்வாங்க. இதெல்லாம் நடக்க போகுது நம்மளுக்கு. இந்த ராகு பெயர்ச்சி நடந்த பிறகு ஏற்கனவே பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி வந்துடுது. முதல்ல அவர் ஃபேவராக வந்துட்டு அதுக்கப்புறம் ராகு பகவான் ஃபேவராக வர்றார். மின்மினி போல உங்கள் வாழ்வாதாரத்தை திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய காலம். நம்ம ரொம்ப கடுமையான தாக்கத்தில் அனுபவிச்சிட்டோம், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல விழுத்தால ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஸ்னஸில் கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரபிள்லாம் பண்ணிகிட்ருக்கும். பழைய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கொஞ்சம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதையும் சொல்லணும். இல்லை சாமி நீங்கள் சொன்னீங்கன்னு ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன போட்டு ஃபோன் பண்ணி சாவடிக்கூடாது. புதிய வேலையை தொடங்கிறதுக்கான ஆஃபரான காலமெல்லாம் உருவாகும். அதில் எந்த தடையும் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து உங்களை மீட்டெடுக்கக்கூடிய காலத்தை மட்டுமே கொடுப்பார். சரி சமமாக வைத்து கொள்ளக்கூடிய காலம்தான் சிம்மராசிக்கு. நாம் செய்கின்ற செயல்கள் அனைத்திலும் நன்மை பெறக்கூடிய செயல், அடுத்தவருக்கு நன்மை பெய்தா அதுதான் பெரிய விஷயம். ஒரு மரத்தை நடுறோம், ஒரு மரத்தை நடத்தும் போது ஒரு ஆலமரமோ அரச மரமோ அனைத்து ஜீவராசிகள் பறவைகள் எல்லாமே எச்சம் முதல் கொண்டு சொல்கிறேன். அங்கேயே போய் அமர்ந்திருந்து அதுக்கு தேவையான உணவுகள் கிடைக்குது, அதுக்கான அமைப்புகிறது. நாம் செய்தது ஒரு மரத்தை நடுறதுக்கான வேலை தான். எவ்வளவோ ஜீவராசிங்க அதில் வந்து பிழைக்குது, நைட்டில் தூங்குது, இரவு நேரத்தில் தூங்குது. அது பாதுகாப்பான இடத்த மழை காற்று இந்த மாதிரி விஷயத்துலையும் பாதுகாப்பாக இருக்குல்ல. அவங்க அந்த குடும்பம் எப்படி பாதுகாப்பாக இருக்குதோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்க வைப்பாங்க. இறைவனிடத்தில் நாட வைப்பாங்க. எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்கு இந்த ராகு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறக்கூடிய பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய ராகு பெயர்ச்சி. நம்ம ராசிக்கு ஏற்கனவே மீனத்தில் இருந்திருந்தார். நம்ம ராசிக்கு சொல்ல எட்டாம் இடத்துல இருந்திருந்தார். அவர் இறங்கி பெயர்ச்சி நடக்குது நம்மளுக்கு. இறங்கி மீனத்திலிருந்து இறங்கி கும்பத்துக்கு வரார். சனியை போல ராகு என்று தான் கொடுத்துருக்காங்க ஐயா. இதில் என்ன ஒரு ஃபேவர்னா, பகவான் இறங்குற நேரமும் குரு பகவான் நம்மளுக்கு பதினோராம் இடத்துக்கு வருவதும் அவருடைய சுபர் பார்வை என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாரம் பார்வைக்கு பாக்கிய பார்வைப்படுது. ஒரு மனிதனின் முன்னேற்றம் தகரம் கூட தங்கமாக மாறக்கூடிய காலம். வெட்டி எடுக்கும் போது தெரியாதான் அது தங்கம்னு. இதெல்லாம் எப்படி நான் தொடங்குறேன், எனக்கு என்ன எப்படி மூமெண்ட் வருது, இதெல்லாம் எப்படி நடக்குது, திடீர்னு பார்த்தா நான் சிம்பிளாக செஞ்சுனே இருப்பேன். பார்த்தா தான் டிரான்ஸ்போர்ட் செய்வாங்க, எக்ஸ்போர்ட் செய்வாங்க. இதெல்லாம் நடக்க போகுது நம்மளுக்கு. இந்த ராகு பெயர்ச்சி நடந்த பிறகு ஏற்கனவே பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி வந்துடுது. முதல்ல அவர் ஃபேவராக வந்துட்டு அதுக்கப்புறம் ராகு பகவான் ஃபேவராக வர்றார். மின்மினி போல உங்கள் வாழ்வாதாரத்தை திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய காலம்.
நம்ம ரொம்ப கடுமையான தாக்கத்தில் அனுபவிச்சிட்டோம், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல விழுத்தால ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஸ்னஸில் கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரபிள்லாம் பண்ணிகிட்ருக்கும். பழைய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கொஞ்சம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதையும் சொல்லணும். இல்லை சாமி நீங்கள் சொன்னீங்கன்னு ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன போட்டு ஃபோன் பண்ணி சாவடிக்கூடாது. புதிய வேலையை தொடங்கிறதுக்கான ஆஃபரான காலமெல்லாம் உருவாகும். அதில் எந்த தடையும் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து உங்களை மீட்டெடுக்கக்கூடிய காலத்தை மட்டுமே கொடுப்பார். சரி சமமாக வைத்து கொள்ளக்கூடிய காலம்தான் சிம்மராசிக்கு. சமம் என்று சொல்லக்கூடிய வெளியூர் ஆட்கள், வெளியாட்கள், வேற்றுமொழி ஆட்கள், வெளி நடப்பு. நாம் வெளியே கொஞ்சம் போயிட்டு வந்தால் கொஞ்சம் சரியாகும். இறைவன் சன்னிதானத்துக்கு போய் வந்தால் சரியாகும் சாமி. அது மாதிரி தான் வெளிநடப்பு. நாம் ஆலயம் தொழுவதை தற்காலத்தை கொண்டு மாற்றக்கூடாது. இதை நாம் ரெகுலர் பண்ண கற்றுக்கணும். பகவானுடைய சன்னதிக்கு சிவபெருமான்னா வணங்க, முருகப்பெருமான் வணங்க, பெருமாள்னா வணங்க, விநாயக பெருமான்னா வணங்க. நான் வானானே சொல்லணும். ஏதோ ஒரு ஆலயம் எவரோட திருவடியை நாம் பிடித்து கொண்டாலே போதுமானது. உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கக்கூடிய காலமாக இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி உன்னதமாக அமைப்பதும். பழைய நிலைமைக்கு கொண்டு வருவாருங்க உங்களுடைய வேலையை, பழைய பிரச்சனையை. பகவானுடைய தாக்கமே, ராகுவுடைய தாக்கம் எதையும் ஈர்க்கும் தன்மை அதிகம் பெற்றவர். என்ன கிரகங்களுடைய தாக்கம் கொடுக்குதா இந்த நேரத்தில் பாவ கிரகங்களுடைய பார்வை அவர் மேலே பெறலை. அது ஒரு பெரிய புண்ணியம் என்று ஏன் சொல்கிறாங்க சிம்மராசிக்கு பரவாயில்லை என்று சொல்கிறாங்கன்னா அதுதான் காரணம். அந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம், பார்ட்னர்ஷிப். புதுவால ஒரு பார்ட்னர்ஷிப்கார் வந்து சேர போகிறாங்க. அவரால் ஒரு நன்மை நடைபெற போகுது, நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்க போகுது. நம்மளுக்கு நம்ம மூதாதையர் செய்த புண்ணியங்கள். ராகு யாருன்னா மூதாதையர். கேது தந்தையுடைய மூதாதையர் என்று சொன்னால் அது ராகு பகவானை குறிக்கும். கேது என்று சொன்னால் தாயாருடைய மூதாதையர்களை சொல்லும். நம்ம மூதாதையர் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் அவங்க கனெக்டிவிட்டி பண்ண போகிறாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா செஞ்ச புண்ணியம் தாங்க இப்போ காப்பாற்றிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல சில பேர். இதெல்லாம் உண்மைதான். அவரவர் செய்த கர்மா, ஜீவன கர்மா, நம்ம முன்னோர்கள் செய்த ஜீவன கர்மா, ஏழை எளியவருக்கு உதவி செய்தது, இருக்கும்போது செய்கிறத விட இல்லாதப்பவும் நாம் உதவி செய்கிறோம் பாரு, அதுதான் பெரிய உதவி. கீழே விழுந்துட்டார் ஒருத்தர், எதுவுமே ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், அப்படியே பார்த்துட்டு நம்ம போகக்கூடாது. இந்த பனிஷ்மெண்ட்டான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு இந்த சோதனை காலத்தில் இந்த நேரத்துலையும் கொடுப்பார். நம்ம கண்ணெதிரில் தான் சில நிகழ்ச்சிகளை நடக்க வைப்பார். அதை நாம் செய்கிறோமா இல்லையா, அவன் தொடுறானா இல்லையா, அந்த பிரச்சனையை தொடுவானா இல்லையா அப்படின்னு பார்க்க வைப்பார். நம்மளை தொடாமல் போனால் அந்த பிரச்சனை நம்மளுக்கு கொடுப்பார்.
அவரை இட்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய ஜீவன கர்மாவை முதல்ல ஒழியும். இதான் உண்மை. ஜாதகம் பார்த்துட்டா மட்டும், ஜோசிகார்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டா மட்டும் சரியாக சாமி. நாம் செய்கின்ற செயல்கள் அனைத்திலும் நன்மை பெறக்கூடிய செயல் அடுத்தவருக்கு நன்மை பெய்தா அதுதான் பெரிய விஷயம். ஒரு மரத்தை நடுறோம், ஒரு மரத்தை நடத்தும் போது ஒரு ஆலமரமோ அரச மரமோ அனைத்து ஜீவராசிகள் பறவைகள் எல்லாமே எச்சம் முதல் கொண்டு சொல்கிறேன். அங்கேயே போய் அமர்ந்திருந்து அதுக்கு தேவையான உணவுகள் கிடைக்குது, அதுக்கான அமைப்புகிறது. நாம் செய்தது ஒரு மரத்தை நடுறதுக்கான வேலை தான். எவ்வளவோ ஜீவராசிங்க அதில் வந்து பிழைக்குது, நைட்டில் தூங்குது, இரவு நேரத்தில் தூங்குது. அது பாதுகாப்பான இடத்த மழை காற்று இந்த மாதிரி விஷயத்துலையும் பாதுகாப்பாக இருக்குல்ல. அவங்க அந்த குடும்பம் எப்படி பாதுகாப்பாக இருக்குதோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்க வைப்பாங்க. இறைவனிடத்தில் நாட வைப்பாங்களாம். நாம் கேட்டாலும் அங்கே இறைவன் கொடுக்க மாட்டான். அந்த வாயில்லாத ஜீவன்கள் நினைக்கும் போது தான் இந்த மரம் செடி கொடி நடுவதே இவங்களுக்கு பெரிய பரிகாரம். அரச மரமும் ஆலமரமும் நடுவது சிம்மராசிகாரங்களுக்கு இனிமேல் மரம் செடி, ஏன்னா இயற்கையவே நாம் எவ்வளவோ அழிச்சிட்டோம். ஆளுக்கு ஒரு மரம் வளர்த்தா போதும். எத்தனை கோடி மக்கள் இருக்கிறோமோ அத்தனை கோடிக்கான மரத்தை நாம் வளர்த்தாவே நம்மளுடைய புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய பலாபலன் அனுபவிக்கும். நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியம் எல்லாம் அப்போ தான் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆலமரத்தை வளர்க்க வளர்க்க, அரச மரத்தை வளர்க்க வளர்க்க சிம்மராசிகாருடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இந்த ஞாபகம் வச்சுங்க. ஒரு முறையாவது நாம் ஒரு செடி கொடி வளர்த்து நாம் பெரிய லெவலில், அது ஒரு பெரிய லெவல், ஒரு ஆலமரமோ அரச மரமோ வளர்ந்து பெரிய லெவலில் வந்ததுன்னா நம்ம வாழ்வில் ஏற்பட்ட தடைகள்லாம் விலகி நாம் அந்த மாரி உயர்ந்து காணப்படும். அரசன் என்று சொன்னாலும் சரி, ஆலமரம் என்று சொன்னாலும் விழுதுகள் விழுந்து கொண்டே உங்களுடைய வாழ்வாதாரத்தில் வம்சாவழி வம்சாவழியாக வளர்ந்து கொண்டே இருக்கும். அரச மரத்தை வளர்ந்து நீங்கள் அரசனை போல வாழக்கூடிய தன்மை நம்ம வம்சாவழிக்கு கிடைக்கும். மரம் செடி கொடிகளை வளர்த்தாலே போதுமானது. இயற்கையை வென்று தான் வழிபட்டாங்க அதுக்கு முன்னெல்லாம். அதுக்கப்புறம் அது கீழே அரச மரத்துக்கு கீழே விநாயகரை வச்சு வழிபட்டாங்க. நம்மளும் சொன்னால் சுத்த மாட்டாங்க. அதனால் விநாயகர் பெருமானை வச்சு தான் வழிச்சு. இப்படி தான் இயற்கைக்கு நாம் முன்னேறணும். தலை விருட்சம் என்று சொல்கிறோம் இல்லை, ஒவ்வொரு கோயிலையும் தலை விருட்சம் இருக்கும். அதெல்லாம் சுற்றி வரும்போது அந்த மேக்னெட்லாம் நம்மளுக்கு நல்ல விதமாக வேலை செய்யும். இறைவன் அங்கே தான் குடியிருக்கிறார். நான் சொல்லலாம், நீங்கள் எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறான்றதுக்கு ஒப்புதல் இருக்குது. இருந்தாலும் சில புரோட்டோன் அலைகள் நேரடியாக விழக்கூடிய ஆலயங்கள் நாம் சென்று வரும்போது பிரச்சனைகளை விட்டு நாம் விலகுவோம். உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் எடுத்து தரும். எல்லா செயல் திட்டங்களும் வெற்றியே கிடைக்கும். சில பேருக்கு லாட்டரி யோகங்களும் கிடைக்கக்கூடிய காலம் இந்த நேரத்தில் அமையும். லம்ப அமௌண்ட்டு கிடைக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. திடீர்னு வாய்ப்பில் இந்த காலம் ஒன்றரை ஆண்டுக்குள்ளே எதனா ஒரு லம்ப அமௌண்ட்டு கொடுத்து உங்களை சரி செய்யறதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். பயப்படணும் அவசியம் இல்லை. சிம்மராசிகார் பொறுத்தவரை இந்த நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிபட்டவங்க, கைகால்கள் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் விடிவு தரக்கின்ற காலம். இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல வரத்தால் திருப்பி ஒரு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு திருப்பி பழைய நிலைமைக்கு எடுத்து நடக்க வைக்கப்படுறார்.
பழையபடியும் நம்மளை செயல் திட்டத்தை உருவாக்கி தரப்போகிறார். இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சர்ஜரி செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வந்துடும். இந்த கயிறு அடிவயிறு பிரச்சனை, இதயம் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் சர்ஜரி செய்து நீங்கள் க்யூர் ஆகிடுவீங்க. ஃபால்ட்டெல்லாம் கண்டுபிடிக்க முடியல சுவாமியை, ரொம்ப பேஜார்பட்டு நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். மனத்தாக்கம் என்பது எப்போதுமே இருந்ததுன்னா இனிமேல் அந்த தொந்தரவு கிடையாது. நீண்ட தூர பயணங்கள்லாம் இந்த நேரத்தில் நிறைய தேவைப்படும். கொஞ்ச நாள் வெளியில் போய் இருந்துட்டு வரலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் உருவாகும். சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் கவனத்துடன் செயல்பட வேண்டிய வேண்டிய காலம். சொத்து பிரச்சனையில் இருந்தால் அதிலிருந்து நாம் செயல்படலாம், மாற்றிக்கணும். அதிலேருந்து நாம் வெளியிலேருந்து வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரணும். தேவையில்லாத விஷயத்துக்கு தேவையில்லாத விஷயத்துக்கோ நாம் கையெழுத்து போடுறது, இந்த கையொப்பம், இந்த மாதிரி விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் முக்கியமாக இந்த மாதிரி தகவல் தொடர்பு இல்லாத இடத்துல நம்ம கம்யூனிகேஷன் கொடுக்கறது தவறான விஷயம். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா ஆசையை தூண்டக்கூடிய காலம். ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலே ராகு பகவானுடைய பார்வை, அவருடைய அமைப்பெல்லாம் வந்து வேறு லெவல், வேறு லெவலில் கொண்டு செல்வார். இந்த காதல் விரும்பி வண்ணம், இந்த காதல் சமாச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கலாம், திருமணத்தில் எதுவுமே முடிச்சிருவார். அதில் எந்த விதமான தயக்கம் காட்டவே மாட்டார். காதல் பண்ணியிருந்தேங்க ஐயா ஒன்றுமே தெரியல அப்படின்னா அதெல்லாம் திருமணத்துக்கு எதுவுமே உட்கார வச்சிரும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழாம் இடத்தில் அமரக்கூடிய ராகுவால் உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய காலம். வண்டி வாகனங்கள்லாம் வாங்கிறதுக்கான பாக்கியம் ஏற்படும். ஏற்கனவே வண்டியில் பிரச்சனை ஏற்படுந்தால் அதெல்லாம் சரி செஞ்சு திருப்பி ஓடுற அளவுக்கு வச்சுருவார் ஐயா. அதாவது இது வரைக்கும் ஏற்கனவே செஞ்சிருந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு மாறி வியாபாரத்தை நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக சிம்மராசிக்கு ஏற்படும். இந்த அஷ்டமத்து சனி காலத்திலையும் உயர்வு தரக்கூடிய அமைப்பு இல்லாமல் மீடியமாக நம்மளுக்கு போகும் சார். ஐயா கீழ்மட்டத்துக்கு தள்ளாமல் தாங்கி பிடிக்கக்கூடிய தன்மை கிடைக்கக்கூடிய காலம். ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் தலைவருக்கு வெற்றியும் கிடைச்சிருக்கு. அதாவது வேலையை செய்யாதவரையே வேலை செய்ய வச்சிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் சிம்மராசிக்காரங்கள் ஏற்பட்டது. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய காலமும் இந்த சனி பகவான் தான். இப்போ ராகு பகவானும் கேது பகவானும் இடம் பெயர்கின்றார். நன்மையை தரக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கிறதால சதயம் என்று சொல்லக்கூடிய அவர் சொந்த நட்சத்திரத்தில் ஆட்கொள்வதால் உங்கள் வாழ்வாதாரத்தில் தலை தூக்கி நிற்கக்கூடிய காலம் ஏற்படும். திடீர்னு பார்த்தா சில பேருங்க அரசியல்வாதிக்கு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் அரசாங்க பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலம். ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷ காலங்கள் நம்மளுக்கு திடீர்னு பார்த்தா அரசியல் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. கான்ட்ராக்ட் எடுத்துலாம் செஞ்ச பெரிய லெவலில் வந்துடுவீங்க. இது மேல் தடை என்பது இருக்காது ஐயா. ஒரே வா சொல்லணும்னா தடைகள் அனைத்தும் உங்களுக்கு படிக்கட்டாக மாறக்கூடிய காலம்தான். கொஞ்சம் பொறுமையை எடுத்துங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு மூன்று முறை யோசனை பண்ணி செய்யுங்க. இல்லாதவருக்கு இந்த நேரத்தில் உதவி செய்யுங்க, அதுவே போதுமானது. பெரிய பரிகாரமே இல்லாதவருக்கு நாம் உதவி செய்யக்கூடிய காலம்.
ராகுவால் உங்களுக்கு துன்பம் எதுவும் இல்லை, தவறான பாதையும் இல்லை. அவர் தனித்திருந்தார்னா அது தவறான பாதைகளை ஏற்படுத்தும். இப்போ குருவோட பார்வை வாங்கிறதால அந்த பார்வை என்பது மாறி சுவராக மாறி உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்க வைப்பார். பெனிஃபிட்டாக முதல்ல சொத்துக்கள், அதாவது எப்படி சொல்கிறதுனா பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய மனைவி மனைவி சார்ந்த விஷயத்தில் சொத்துக்கள் வாங்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்க போது சிம்மராசிக்காரங்க. இது வரைக்கும் வாங்கலை சாமின்னா வாங்க வைப்பீங்க. அதுக்கான அமைப்புகள் தேடி அவங்க உயர்ந்த நிலைமைக்கு வேலை வாய்ப்புலையும் சரி, திடீர்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைச்சிடும். எல்லா விதமான அமைப்புகளும் கிடைக்கக்கூடிய காலம். ஒரு எப்படி சொல்கிறதுனா இந்த பனிஷ்மெண்ட்டான காலமெல்லாம் போய் இனிமேல் சப்போர்ட் பண்ணுறதுக்கான காலமாக நம்மளுக்கு ஒரு கோல் ஊன்ற அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் வந்துடும். தனித்து நிற்கலாம், போராடலாம், எழுந்து நிற்கக்கூடிய தன்மையை பெறக்கூடிய அமைப்பை இந்த ராகு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய மேன்மையை தரும். இந்த ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டு இருக்கோம், ரொம்ப நலிஞ்சு போயிட்டு ஐயா, கடனை கூட கட்ட முடியலன்னு. இப்போ இனிமேல் நன்றாக ஓடும் ஐயா, பயப்படாதீங்க. அதில் எந்த தடையும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய செயல்பாடு இனி உழைப்பதே உங்களுடைய முன்னோக்கமாகும். எவ்வளோ நாம் கீழ்மட்டத்துக்கு சென்றோமோ அதை உயர்ந்து உயர்படி அதில் எல்லாத்துலேயும் சரிப்பட்டு நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அந்த காலம் உறுதிப்படுத்தக்கூடிய காலமாக அமையப்போது. எல்லாம் நன்றாக உள்ளதையா, கவலைப்படாதீங்க. இந்த அஷ்டமத்து சனியும் நாம் கடந்து விடலாம். பகவானுடைய பார்வையாலும் ராகுவுடைய பெயர்ச்சியாலும் உங்களுக்கு உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தி தரப்போது. தங்கமும் தகரமாக மாறக்கூடிய காலம். உயர்ந்த உள்ளத்தோடு உங்களுடைய செல்வங்கள் உயர்ந்து காணப்போது. உங்களுடைய செல்வாக்கும் உயரப்போது, செல்வாக்கும் உயரப்போது. இறைவன் நாமத்தை எந்நேரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருத்தணிகை சென்றவர் அல்லது திருப்போரூர் அந்த கந்தசாமியை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.